சேதுபதிய நாடு கடந்தவா.
திருவிழா இருப்பவன் சேதுபதியை நாட்டு கடந்தவன்.
ஏ சின்னஞ்சிறு பிள்ளை போல இருப்பவ சேதுபதிய நாடு கடந்தவ. சிங்காரமும் துடி இருக்கா திண்டுக்கல்லு கோட்டை மாறி.
அம்மா கூப்பிட்டா யாத்தா கூப்பிட்டா யா அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் காளியம்மா துணி போட்டு ஆடி வருவாளா, அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் முத்து மாதிரி சந்தோஷமா இங்க வருவாளோ.
ஏ பதக்கஞ்சங்கிலி தண்டைய நெஞ்சவ பாவடதா பணி மூக்குத்தி ஓட்டவா.
பவன ரவடி முகத்தி போட்டவன்.
ஏ பதக்கஞ்சங்கிலி தண்டைய நெஞ்சவ பாவடதா பணி மூக்குத்தி ஓட்டவா. விதைத்த பயிருக்கு உயிர் கொடுக்க விருதுநகர் முத்து மாறி.
யாத்தா கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டா ஆடி கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் முத்து மாதிரி துணி போட்டு ஆடி வருவாளோ, கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா சந்தோஷமா இங்க வருவாளா.
போய் அவன் நெத்தியில போட்டு வச்சவரா நீலி வேறு கொண்டவரா.
கீழே மட்டும் வச்சவளா நீலி வேறு வச்சவளா.
ஏன் நெத்தியில போட்டு வச்சவரா நீலி வேறு கொண்டவரா. நீங்க புகழ உடைய வர நிலக்கோட்டை மாறியவா.
கூப்பிட்டா எங்கம்மா கூப்பிட்டா யாத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா அழகுடனே ஆடி வருவாளா, அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, முத்து மாதிரி சந்தோஷமா ஆடி வருவாளா.
ஏ அஞ்சு சடையுமே கொஞ்சி வரையவா அழகு சடையமார் விலகு.
சடையுமே கொஞ்சம் வரா அழகு சடையும் மறுபிளக.
ஏ அஞ்சு சடையுமே கொஞ்சி வரையவா அழகு சடையமார் விலகு. அஞ்சு சடக்காரி மாரியம்மாளுக்கு கொஞ்சி கும்மி பாடுங்கம்மா.
எம்மா கூப்பிட்டா யாத்தா கூப்பிட்டா எம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் கருணி முத்து மாரியம்மா இங்க வருவாளா, நீ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் இருந்த குட்டி மாரியம்மா தேடி வருவாளா.
ஏ தீரத வினை எதிர்த்து வைப்பவா திரிசூலத்தை எங்கையில் எடுப்பவா.
தீர்த்து வைப்ப திரிசூலத்தை கையில் எடுப்பவன்.
ஏ தீரத வினை எதிர்த்து வைப்பவா திரிசூலத்தை எங்கையில் எடுப்பவா. ஈர ஆத்துக்கு உள்ள இருக்க இருக்கங்குடி மாரியவா.
கூப்பிட்டா யாத்தா கூப்பிட்டா எம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா துணி போட்டு அடி வருவாளா, அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் முத்து மாரி சந்தோஷமா இங்க வருவாளா.
போல் அப்படியே. ஏ அரக்கு பஞ்சல கண்களுடையவா அழகு சந்தன காப்புடையவா.
அழகு பஞ்சன காப்புடையவ.
ஏ அரக்கு வெத்தல கண்களுடையவா அழகு சந்தன காப்புடையவா. ஆடி வாரா பாடி வாரா போடுங்கம்மா ஒரு குழவை.
அம்மா போடுங்கம்மா எம்மா போடுங்கம்மா யாத்தா போடுங்கம்மா ஒரு கோலவே, என் மாரி குந்தா பூஜரியும் திரு கோலவே, மாறி வரும் அழகை பாருங்க, யாத்தாளுக்கு அழகான குழவை போடுங்க.
என் மஞ்ச தலையமா ராப்பா மடி நிறைஞ்சத மல்லியப்போ.
பாமா ராப்பா மடி நிறைஞ்சத மல்லியப்போ,
மஞ்ச சேலமா ராப்பா மடி நிறைஞ்சத மல்லியப்போ.
ராப்பா மடி நிறைஞ்சத மல்லியப்போ.
மல்லியப்போ மாலை ஓட்டு வாராளே நம்ம மாறி.
எம்மா போடுங்கம்மா ஒரு கோலவே, யாத்தாளுக்கும் பூஜரியும் திரு கோலவே, அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் முத்து மாரி சந்தோஷமா இங்க வருவாளா.
எடி என் மாரியம்மா, என் முப்படாதி, என் முத்தாரம்மா, எடி ஏ கருணமுத்து மாரி அங்க வா.
என்ன வாரேன் இந்த வாரம் வாரம். ஆமா வாரம்மா.
ஏன் நம்ம அம்மாவை பார்த்தாலும் பாம்பா இருக்கு,
நம்ம அப்பா நாகராஜனை பார்த்தாலும் பாப்பா இருக்கு.
நம்ம சொந்த பந்தம் பூரா பாம்பா இருக்கு.
ஆஹா ஆமா,
ஏ பாம்புக்கு ஏமடா பிள்ளையா பிறந்தோம்?
எதுக்கு நம்ம பெண்ணா பிறந்திருக்கோம்?
என்ன கேக்கா?
நம்ம ஏன் சாமி பெண்ணா பிறந்தோம்?
ஏடி உன்னை யாரும்மா படைச்சா?
ஆமா, என்னைய பகவான் தான் படிச்சாரு.
ஏக்கா உன்னை யாரு படைச்சா? யாரு?
தான் தான் படிச்சாரு பகவான்.
பாந்தானா? பகவான்.
ஆமா,
ஏடி ஏ காந்தாரி உன்னை யாரும்மா படைச்சா? பகவான் தான்.
பகவான் தான்.
ஏடிங்க வாங்க.
வாரோம்.
பாம்புக்கு பிள்ளையாக பிறக்க காரணம் என்ன?
ஏன் நம்ம பெண்ணா பிறந்தோம்?
பிறந்திருக்கோம்.
ஆமா, என்னம்மா இருக்கா?
ஏமா ஏ சந்தனமாரி, ஏ முத்துமாரி, ஏ காந்தாரி, ஏ துக்கை, முத்தாரம்மா எங்கடி இருக்கா?
வந்துட்டா, தூங்கிட்டா. ஆமா, 8 பேரும் சுத்தி சுத்தி இருக்கா.
8 பேர் வாங்க, ஆண்டவனை போய் பார்ப்போம்,
ஆமா, நம்ம பிறந்த காரணத்தை கேட்போம்.
கேட்போம்.
ஆமா,
அவன் 8 பேர் எப்படி புறப்படுதா தெரியுமா?
எப்படி?
ஏக்கா ஏக்கா நீ என்னக்கா சேலை கட்டி இருக்க?
ஆமா, நான் வந்து இது ரோஸ் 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 சேலை.
என்ன ரோசு.
ஆமா,
ஏடி ஏ குமிண்டியம்மா
குரு குருவா குருவாம்ல.
என்னது குழு அதானே.
ஆமா, கிளம்பு.
ஏடி 8 பேரும் புறப்படுங்க போமாம்மா. அவ 8 பேரும் எப்படி வரா தெரியுமா?
ஆமா, எப்படி
கிளம்பிட்டாளா யாத்தா கிளம்பிட்டாளா, நாகலோகம் தன்னை விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாரா? யாத்தா கிளம்பிட்டாரா? கருணை முத்து மாரி அவ கிளம்பிட்டாரா? கிளம்பிட்டாரா யாத்தா கிளம்பிட்டாரா? நம்ம கருணை முத்து மாரி அவ கிளம்பிட்டாரா?
அவ வண்ண வண்ண பட்டு கட்டி கையில் வீசி தாளம் விட்டு,
வண்ண பட்டுடுத்தி கைவீசி தாளமிட்டு,
ஏ வண்ண வண்ண பட்டு கட்டி வாராள முத்து மாரி.
வண்ண வண்ண பட்டுடுத்தி வாராளே முத்து மாரி.
நாகலோகம் போக வேண்டும், நன்மை அது கேட்க வேண்டும்.
கிளம்பிட்டாரா யாத்தா கிளம்பிட்டாரா? ஏ கருணை முத்து மாரி அவ கிளம்பிட்டாரா? அடி கிளம்பிட்டாரா யாத்தா கிளம்பிட்டாரா? அந்த கருணை முத்து மாரி அவ கிளம்பிட்டாரா?
8 பேரும் புறப்பட்டா.
சரி, அம்மா
ஏடி ஆண்டவனை பார்த்து எப்படியாவது கேட்கணும்.
எப்படியாது கேப்பம்மா?
கேட்போமாம்மா? அவன் நாகலோக பட்டணத்தை விட்டு எங்கே வருகிறாள் தெரியுமா?
எப்படி
அம்மா யாரப்பட்ட அட்டகாளி 8 பேரும் என் கருண முத்துமாரி முன்னடக்க காளியம்மா மாரியம்மா காந்தாரி கனகதுர்க்க முத்தாரம்மா என் பத்திரகாளி 8 பேரும் கூட போறா.
8 பேரும்? அம்மா அக்கா தங்கச்சி 8 பேரும் வாரா. சரி, அம்மா தட்டுதா?
போய் கைலாச மலையிலே வடக்கு வாசலை தட்டுதா. என்ன செஞ்சா?
வடக்கு வாசல தட்டுதா?
தட்டுதா.
சரி, எப்படி?
எப்படி தட்டுதா?
இப்படி தட்டினா சத்தம் கேட்குமா? கொஞ்சம் நல்லா.
ஏயா வடக்கு வாசல தட்டின பாருங்க, ஆண்டவன் பாக்காரு, சாவி விடும் துவாரம் வழியா பாக்காரு.
ஆமா, சரி. ஆஹா, கோட்டைக்குள்ள ஓட்டி.
ஆமா, 8 பேரு நிக்க வீரப்பள்ளி விரிசடையோட.
சரி,
அப்படி வேற இருக்கா? ஐயா அட கதவை ஆண்டவன் தட்டினார் பாருங்க.
ஆமா. சரி.
8 பேரையும் பார்க்க வீர பல்லு போற வாயி 8 பேரும் நின்னுக்கிட்டு இருக்கா.
ஆமா. விரி சடை கோரப்பல்லு சரி.
ஏய்
சார்ஜ் போட்டுங்க.
8 பேரும் பார்க்க பாருங்க.
சரி.
ஆண்டவன் அட கதவை திறக்காரு.
ஆஹா.
அப்ப ஆண்டவன் கிட்ட 8 பேரும் கேட்காங்க, ஏயா வணக்கம், நீங்க யாரியா?
எப்படி? என்ன? வணக்கம் வணக்கம். நாங்க இருக்கிறது இருக்கட்டும், நீங்க யாரு சாமி? தாடி முடி மீசையோடு இருக்கீங்களா?
ஏமா நான் தான் படி அளக்கக்கூடிய பகவான் பரமசிவம்.
ஆமா. பரமசிவம் நீங்க தானே சாமி?
ஆமாம்மா.
என்ன தாடி முடியோடு இருக்கீங்களா சாமி? எங்களுக்கு அடையாளம் தெரியல.
பார்த்தா மங்கையானப்பட்ட காளியம்மா கையில உள்ள கண்ணாடியை நீட்டுதா.
சரி. ஆமா.
ஆண்டவனுக்கு நான் கண்ணாடி ஒளிவில நாசியிலே தும்மல் பட்டு ஒரு நாசுவ பிள்ளை பறக்கு.
தும்மல்பட்டி. சரி.
ஆண்டவனுக்கு கட்டிங் பண்ணி மீசைய ஒதுக்கி என் ஆண்டவன் எப்படி இருக்கார் பாருங்க.
சேவிங்கி பண்ணி. ஆமா. எப்படி எப்படி?
அழ ஒரு நாளும் பார்க்கணுமா பகவான், அழக ஒரு நாளும் பார்க்கணுமா,
அப்படி அழ ஒரு நாள் பார்க்கணுமா பகவான்? அழகா ஒரு நாள் பார்க்கணுமா?
அழக ஒரு நாளும் பார்க்கணுமா,
அப்படி அழகா ஒரு நாள் பார்க்கணுமா?
இருந்து ஒரு நாளும் பார்க்கணுமா, கொடுத்து ஒரு நாளும் பார்க்கணுமா,
அப்படி அழ ஒரு நாள் பார்க்கணுமா பகவான்? அழகா ஒரு நாள் பார்க்கணுமா?
அழக ஒரு நாளும் பார்க்கணுமா.
இருந்து ஒரு நாள் பார்க்கணுமா? இருந்து கொடுத்து ஒரு நாள் பார்க்கணுமா?
8 பேரும் கேட்கா பார்த்தார ஆண்டவன்.
சரி. ஆமா.
ஏமா நான் இருக்குது இருக்கட்டும், நீங்க 8 பேர் யாரம்மா?
என்ன? ஆமா. நீங்க யாருமா? உங்களுக்கு ஊருதா? உங்களுக்கு ஊருதா?
எங்களுக்கு இந்த ஊர் இல்லப்பா.
அப்புறம் எந்த ஊரு?
எந்த ஊர் தெரியுமா?
ஆமா.
அப்ப என் அம்மையானப்பட்ட காளியம்மா மாரியம்மா கருணமுத்து மாறி என்ன சொல்லுதா தெரியுமா?
எப்படி சொல்லுதா?
என் ஆண்டவா ஈசனை 2 கைட்டு கும்பிட்டு நாங்க பிறந்ததுதான் நாகலோகம், பெத்தாள நாகக்கண்ணி பேர் கொடுத்த நாகராஜன்.
அம்மா. சரி. ஆமா. அப்படி.
ஆண்டவா எங்களை நாகக்கண்ணி பெத்தான்னு சொன்ன பேர் கொடுத்தது நாகராஜன்.
ஆமா. சரி. நாகராஜன்.
நாங்க 8 பேர் யாரு தெரியுமா?
ஆமா. யாருயா?
சொல்லட்டுமா சுவாமி?
யாருமா?
என் கூட வந்திருக்காள இவதான் கே கே நகர் கருணாநிதி நகரம் ஆண்டு வரக்கூடிய பங்குனி மாதம் 3வது ஞாயிற்றுக்கிழமை கொடை கொண்டவா.
சரி. அம்மா. எனக்குத்தான் எனக்குத்தான்.
அவ பேர் என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
ஆண்டவா கருணாநிதி நகரினில கருணை முத்து மாரி அம்மா.
அம்மா. ஆரோடி. ஆமாம்மா.
அவ வேற என்ன?
கருணை முத்து மாரி.
மாரியம்மா.
ஆமா.
இவ வேற என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு? அவ யாரு?
ஆண்டவா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
படல.
ஈராத்துக்காரி அம்மா, இருக்கங்குடி மாரியம்மா.
ஆமா.
அவ வேற என்ன மாறி இவ வேற என்ன பேர் தெரியுமா?
இருக்கக்குடி மாறி. ஆமா. என்ன பேரு?
ஆண்டவா கடலைக்கார தெருவுக்குள்ளே கட்டழகி கல்கோட்ட அம்மையான பத்திரகாளி.
ஆமா. அப்படி. ஆமா. யாய் நல்லா பத்திரமா காளியா
இவ யாரு? கல்கோட்டை ஓட்டிருக்க பத்திரகாளி அவதான் இருக்கா.
உக்கரமா இருக்கால. மெதுவாத்தான்
எம்மா பின்னாடி இருக்கிறது யாரு தெரியுமா?
ஆமா. யாருமா?
எல்லாரும் பெண்கள் பூரா ராகு காலத்துல விளக்கு போடுதாங்களே,
அவன் கொண்டு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு கோயில நாசங்காடு ஆக்குதாங்களே, சைட்ல புளியக்கூடாதா?
அதானே.
அலசல் ஆளுக்கு தானே தெரியும்.
அவ யாரு தெரியுமா?
யாரு யாரு?
ஏய், ராகுகால துர்க்கை அம்மா.
ஆமா, வேறதான் துர்க்கையா?
யாரு? இவதான் துர்க்கை.
இங்கிலீஷ்ல பேசுவாளோ?
அவ எல்லாம் பேசுவா.
வடநாட்டுக்காரி. வடநாட்டுக்காரியா?
அவளுக்கு தான் அந்த நாடு.
சரி.
ஏயா, நாங்க 8 பேர் யார் தெரியுமா?
ஆமா. அப்படி.
ஏ ஆண்டவா, அட்டகாளி வந்திருக்கும், அட்டகாளி வந்திருக்கும், அருமையாக கொள்வீங்களே.
ஆமா. அட்டகாளி வந்திருக்கோம், அட்டகாளி வந்திருக்கோம். ஆமா, அலங்க 8 பேரும்.
ஆண்டவா, எங்க அம்மாவை பார்த்தா பாம்பா இருக்கு,
அவா எங்க அப்பா நாகராஜனை பார்த்தாலும் பாம்பா இருக்கு.
எங்க சித்தி சித்தப்பா சொந்த வந்த புறம் சர்ப்பமா இருக்கு.
இருக்கு.
8 பேரும் பாம்புக்கு பிள்ளையாக ஏன் பிறந்தோம்?
நாங்க 8 பேரும் ஏன் சாமி இப்படி பெண்ணாக பிறந்தோம்?
என்ன கேக்கா பிறந்தோன்னு கேட்டா பாத்தியடா.
நாங்க ஏன் பெண்ணாக பிறந்தோம்? ஆமா.
ஆண்டவன் ஆண்டவங்கிட்ட காளி கேட்கா விவரமா? என் கருணமுத்து மாறி கேக்கா, ஏ ஆண்டவா எம்பெருமான் இறைவா, என்ன சொல்லி கேட்க பாருங்க.
எப்படி? ஆமா. இறைவா எப்படி
காளியாக பிறந்ததோரு பிறந்ததோரு காரணத்தை சொல்ல வேண்டும் சொல்ல
பிறந்ததொரு? ஆமா, பிறந்ததொரு. அப்படி காளியாக பிறந்ததொரு பிறந்ததொரு காரணத்தை சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும்.
பிறந்ததோரு மாரியாக பிறந்ததோரு மர்மங்கேல சொல்ல வேண்டும்.
அப்படி. ஆமா. ஏய் அப்படி.
சத்தியாக பிறந்ததொரு
ஆமா, பிறந்ததொரு, நாங்கள் பிறந்ததொரு.
பிறந்ததொரு அந்த சரித்திரத்தை சொல்ல வேண்டும்.
ஆடி சக்தியாக பிறந்ததொரு
பிறந்ததொரு
சரித்திரத்தை சொல்ல வேண்டும்.
ஆண்டவா
ஆமா, இந்த பேரை சொல்லுவீங்களா? வேற எந்த பேரும் சொல்லிடக்கூடாது. தம்பி கொஞ்சம் கோபக்காரன்.
எஸ் செண்பகராஜ் அன்னார் அவர்கள் அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா, அழகுடனே கொடுத்திருக்காரு.
தாமோதரன் கேட்டரிங் கருணாநிதி நகர் அன்னார் அவர்கள் செண்பகராஜ்.
சரி, அண்ணார் அவர்கள் அள்ளி பணம் கொடுத்திருக்காரு.
யார் தெரியுமா?
யாரு சாமி?
நம்ம சிவஞானபுரம் வெள்ளிசேரி சாய்பாபா கோயில் கொண்ட நமது ஐயா வேல்சாமி அவருடைய மருமகன் அன்னார் அவர்கள் அள்ளி பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா, கொடுத்திருக்காங்க.
குடும்பம் குட்டி வாழ்க வளர்க ஈசனுடைய அருளாலே.
சபாஷ்.
அம்மா சரி.
8 பேரும் காக்கா. ஏண்டவா காளியாக பிறந்த காரணத்தை சொல்லுங்க.
அம்மா நாங்கள் மாரியாக பிறந்த மர்மத்தை சொல்லுங்க.
கருணை முத்து மாரியாக பிறந்த ரகசியத்தை சொல்லுங்க.
ஆமா சொல்லுங்க.
என்ன காக்கா
நாங்கள் பிறந்த காரணத்தை சொல்லுங்கள் சுவாமி.
சொல்லுங்கன்னு கேட்டா பாத்தீங்களா?
ஆமா.
அப்ப ஆண்டவன் என்ன செஞ்சார் தெரியுமா?
என்ன சாமி?
ஏடி உன் பேர் என்ன பேர் சொன்ன?
ஆமா. என்ன சாமி?
ராஜாவா? ஏமா ஏ ஆண்டவா உன் பேர் என்ன பேர் சொன்ன?
ஆமா. இல்ல என் பேர் தான் கருணை முத்து மாரி.
ஏ கருணமுத்துமாரி, உன் காதுல என்னம்மா கிடக்கு
ஆமா. என் காதுல டைட்டானிக்கி டைட்டானிக் கம்மல் போட்டிருக்கேன் நானு.
அப்படின்னா? ஓஹோ, நல்லா கேட்டுக்கோ.
ஆமா. கேட்க
ஏடி உங்க அக்கா என்ன ஓட்டிருக்கா? பத்திரகாளி
பத்திரகாளி பாம்படம் போட்டிருக்கா.
என்ன ஓட்டிருக்க?
பாம்படம்.
பாம்படம்.
ஆமா.
ஏடி நீ என்னம்மா ஓட்டிருக்க?
நான் பூரா கொரோனாவில் அடகு வச்சிருக்கேன்.
என்ன
பூரா அடவுல கிடக்கு. நீ சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி கொடுத்தேன்னா திருப்பிடலாம்.
கிடக்கு? ஆஹா, அது சரிதான்.
ஆமா ஆமா.
ஏடி 8 பேர் நல்லா கேட்டுக்கோ. உன் காதை தொடச்சியாடி
சரி. என்ன வாங்காத மாதிரி நினைச்சாங்க.
சொல்லட்டுமா? அவ 8 பேர்கிட்ட ஆண்டவன் என்ன சொல்லுதா தெரியுமா? நீ காளியாக பிறந்தேதோரி காரணத்தை சொல்லுகிறே, நீ மாரியா பிறந்ததோரே ஆன மர்மங்களை சொல்லுகிறே, அடிய சத்தியா பிறந்ததோரே ஆன சரித்திரத்தை சொல்லுகிறே.
எப்படி?
அந்த மச்சரி சிவனமாதியில அடிய மகடாசுரை ஆண்டுவாரா. அந்த மகடனைத்தான் கொள்வதற்கு மகட சம்பாரம் முடிப்பதற்கு ஏ காளி ஒண்ணு நான் படைச்சேன். ஏன் படைச்சேன்?
எதுக்கு படைச்சேன்?
மச்சரிசி வனம் மகேந்திரகிரி பர்வதம் யார் ஆண்டுவாரா?
ஆ பருவதம் யார் வாரா?
மகிடா சூரன் என்ற அரக்கன் ஆண்டுவாரா.
பேரரக்கன் ஆண்டு வருகிறான், பெரு அட்டூழியம் பண்ணி வருகிறான்.
மகிட சம்பாரம் முடிக்க அடியை 8 பேரை அவதாரம் செஞ்ச.
அவன் நான படைச்சேன்.
என்ன
8 பேரும் இந்த மகனா சொன்ன கொல்லத்தான் படைச்சேன்னு பாவன் சொல்லுதாரு.
அப்ப தாயான பத்திரகாளியம்மாளும் காளியம்மாளும் கேக்கா, ஏன்டவா ஒரு அரக்கனை கொள்ளத்தான் எங்க 8 பேரையும் படைச்சியலா?
எப்படி சாமி நாங்க 8 பேரும் பொம்பளையா பிறந்திருக்கோமே சாமி, இப்படி ஒரு அரக்கனை கொல்ல சொல்லுதீங்களே.
கொல்ல சொல்லுதேனேன்னு சொன்னா பாருங்க.
ஆமா.
அப்ப ஆண்டவன் சொல்லுதாரு, ஏமா நீ சாமானியப்பட்ட ஆள் கிடையாது, நல்லா கேட்டுக்கோ.
எப்படி? ஆ கிடையாது கிடையாது. ஆமா.
சிவன் கோயில் ஊருக்கு ஒண்ணுதான் இருக்கும்.
அப்படி சிவன் கோயில் ஊருக்கு ஒண்ணுதான், பெருமாள் கோயில் ஊருக்கு ஒண்ணுதான்.
என்ன சொல்லுதாரு? ஒண்ணுதான்.
ஆமா.
நீங்க 8 பேர் எப்படி இருப்பீங்க தெரியுமாடி?
எப்படி சாமி?
4 பேர் சேர்ந்து ஒரு 4 குடில் சேர்ந்து உன்னைய ஒரு இடத்துல உண்டாக்குவாங்க.
ஆமா.
அடியே காளி கருணமுத்துமாரி, ஏ பத்திரகாளி, எம்மா ஏ சின்னக்காளி, 8 பேரும் கேட்டுக்கோங்க.
ஆ சுமாரி. ஆ என்னம்மா கேட்ட கேட்ட யாரு?
நீங்க யாரு தெரியுமா? சாமானியப்பட்ட தேவாதி கிடையாது.
கிடையாது கிடையாது கிடையாது.
நீங்க 8 பேர் யாரு தெரியுமா?
ஆமா.
ஏ கொண்டி அம்மா, கேக்கே அம்மா, ஏ சுந்தராட்சி, ஏ அரியனாச்சி, நீங்க 8 பேரும் கலியுகத்தை ஆழ்வதற்கு ஆழ்வதற்கு
கேட்டுக்கிறது. கேப்பா கேப்பா. ஆமா. இருக்க. ஆமா.
ஆள்வதற்கு
ஆழ்வதற்கு
ஆள்வதற்கு
அடியே காளியாக பிறந்தாயம்மா பிறந்தாயம்மா.
கலியுகத்தை ஆள்வதற்கு ஆள்வதற்கு
அதற்கு
காளியாக பிறந்தாயம்மா பிறந்தாயம்மா.
ஏமா ஊருக்கு ஒரு சிவன் கோயில் தான், ஒரு தெருவுக்கு ஒரு காளியம்மா இருப்பா, ஒரு தெருவுக்கு ஒரு மாரியம்மா இருப்பா.
அம்மா கோயில் தான். ஆமா இருக்கா,
கோயில்பட்டியில எத்தனை மாரியம்மா காளியம்மா இருக்கா தெரியுமா?
என்னவே முடியாது, ஏகப்பட்ட கோயில்.
ஏகப்பட்ட கோயில்.
ஆமா
நடராசன் தெருல 2 கோயில் தான் இருந்தது.
சரி,
10 தெரு, அங்கேயும் 10 கோயில் ஆயிடுச்சு.
தெருவுக்கு ஒரு கோயில்.
இதே கருணாநிதி நகர் எடுத்துக்கோங்க, இங்க கர்ணமுத்து மாறி, கொஞ்சம் கிழக்கவங்க ஒரு வீரகாளி, ஒரு சந்தனமாரி, ஒரு 3வது ஒரு காளியம்மா, ஒரு 8வது ஒரு காளியம்மா, 8 பேர் உலகம் பூரா நிறைஞ்சிட்டா.
ஆமா சரி, ஆமா வீரகாளி, சந்திரமாரி, ஆமா சுத்தி சுத்தி அம்மா வந்திருக்கா. சரி,
ஆண்டவன் சொன்ன வாக்கு பொய்யாச்சா?
ஆகல.
ஏய், இருக்கங்குடி மாறி, சமயபுரத்திலையும் மாறி, கண்ணபுரத்திலையும் மாறி, திருவேற்காடு கருமாரி, அகிலமெல்லாம் அவதான் பேர் வாங்குதா.
ஆமா சரி, மாறி, ஆமா கருமாரி. ஆஹா சரி, என்ன
பார்த்தாரு. ஏமா 8 பேரும் போய் மகட சம்பாரம் முடிக்கலா என்னம்மா?
என்ன சாமி, நாங்க எப்படி சாமி போய் சண்டை போட?
ஆண்டவா, 8 பேரும் ஆயுதம் இல்லாம இருக்கும்.
ஆமா ஆமா, எங்க கையில ஆயுதம் இல்லையே, நாங்க எப்படி சாமி போய் மகடனை கொல்ல?
என்ன கேக்கா? ஏடி உங்களுக்கு என்னடி ஆயுதம் வேணும்?
மகடனை கொன்னா எங்களுக்கு என்ன சாமி அதனால பயன் உண்டு?
அப்படியா
மகடனை கொன்னா எங்களுக்கு என்ன சாமி தருவீங்க?
கர்ணமுத்து மாறி, உனக்கு என்னம்மா வேணும்?
ஆமா வேணுங்கிற கேளு, ஆனா மகனா சொன்ன மட்டும் கொன்று.
ஆண்டவா, இந்த கலியுகம் பொல்லாத கலியுகம்.
ஆமா ஆமா
கத்திரிக்காய் ஆனாலும் கைப்பட்டா குத்தம், கால்பட்டா குத்தம்.
குத்தம்.
என்ன அதனால ஏ இறைவா, நல்லா கேட்டுக்கோங்க.
ஆமா சரி, ஆமா எப்படி?
மகடனை கொண்டே நானால் கொண்டே நானால்
கொன்றே நானால் கொன்றே நானால்
மாலையிட சம்மதமா சம்மேதமா
சூரனையும் கொன்றே நானால் கொன்றே நானால் திருப்பூட்டை சம்மதமா சம்மேதமா.
கொண்டே நானால். ஆண்டவா, மகுடாசுரனை கொன்னா
ஆமா மாலை மலை முடிப்பீங்களா?
எங்க 8 பேருக்கும் தாலி எட்டு விழா சாமி.
ஏம்மா முத போய் சம்ஹாரம் முடிச்சிட்டு வாங்க, சூரனை கொண்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசிக்கிடுவோம்.
என்ன வாங்க வாங்க பேசுவோம்னு சொன்னார் பாருங்க.
ஆமா சரி, ஆமா
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல செண்பகவல்லியம்மன் துணை ஸ்ரீ ராஜா ஆட்டோ கன்சல்டிங் இரு சக்கர வாகனம் 4 சக்கர வாகனம் வாங்க விற்க அணுகவும்.
சரி, ஆமா ஆ ஆமா.
புது ஏ சாமி, சண்டைக்கு போக சொல்லுதியே, சண்டைக்கு போனா சும்மா போக முடியுமா?
பிறகு எப்படி போவீங்க?
ஏயா நீங்க சண்டைக்கு போனா எப்படியா போவிய?
நாங்க சண்டைக்கு போனோம்னா ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு போவோம், அடி வாங்க, உங்க முன்னாடி கூப்பிட்டு போவோம்.
எதுக்கு? உன் வாயில ஈரம் அடிப்போம்.
பின்னாடி விட்டு நாங்க பின்னாடி போவோம்.
8 பேரும் ஆண்டவங்கிட்ட ஆயுதத்தை கேட்கா.
கேக்கா என்ன?
ஏயா நீங்க சண்டைக்கு போனா 2 பேரை கூட்டிட்டு போவீங்க,
ஆமா, உங்க கூட்டாளியை கூட்டு போய் நாங்க முன்னாடி விடுவோம்.
விடுவிய,
ஆமா, அடி எப்படி வாங்குறாங்கன்னு பார்ப்போம்.
பாப்பிய.
ஆமா,
உன் பெண்டாட்டி உன் கூட கடைசி வரைக்கும் வாழ மாட்டான்.
வேற யார் வாழ்வா?
நான் தான் அவளை பார்க்கணும். ஏயா உடுக்கார் சண்டைக்கு போனா எப்படியா போவிய?
ஆமா, எப்படி? பெரிய ஈட்டி இந்த முருகன் வச்சிருக்காருல்ல, அதை புடிங்கிட்டு போயிடுவாரு.
எவ்வளவு அதானே.
ஆமா,
ஏயா ஏ மிருதங்க நீ சண்டைக்கு போவியா?
நாங்க சண்டைக்கெல்லாம் போக மாட்டோம்.
சத்தம் கட்டாம வாங்கிட்டு இருப்பாங்க அடியை மட்டும்.
ஒரே வெள்ளை கொடிதானே. ஏய் 8 பேரும் போருக்கு கிளம்பணும்.
ஆமா சரி, என்ன வேணும்?
அப்ப என்ன வேணும்? ஆயுதம் வேணும்.
ஆயுதம் வேணும்.
ஆண்டவா எங்க 8 பேருக்கு ஆயுதத்தை கொடுங்க,
ஆமா, நாங்க போய் மகன சம்ஹாரம் முடிச்சிட்டு வரோம்.
முடிச்சிட்டு வரோம்.
ஆமா, என்ன?
ஏடியே கர்ணமுத்து மாதிரி உனக்கு என்னம்மா ஆயுதம் வேணும்?
எனக்கு வாள்.
அப்படின்னா என்னம்மா
அப்படின்னா வாள்னா வாழ்த்து சண்டை போடுவேன் நான்.
சண்டை போடுவேன்.
ஆமா,
ஏடி உனக்கு என்ன ஆயுதம் வேணும்?
சூழாயுதம்
சூலாயுதம்னா எப்படி இருக்கும்?
முக்க ஒரு சூளம், மூணு மூணு வாரா குத்ததுக்கு.
முக்கவர் சூளம். ஆஹா.
ஆமா,
ஏடி உனக்கு என்ன ஆயுதம் வேணும்?
எனக்கு அருவா.
அருவா அருவா
கைவிடி இல்லாத அருவா இருக்கும்.
அது உள்ள போயிருச்சு தேங்காய் உடம்பு.
ஏய் ஆண்டவன் என்ன செஞ்சார் தெரியுமா?
எப்படி?
அக்கினிய வளர்த்தாரா, ஆயுதத்தை பிறவி செய்வார்.
ஆமா, அப்படி உடனே.
வேள்விய வளர்த்தாரா, வேதாளத்தை பிறவி செய்வார்.
ஆமா,
சிங்கமுக தண்டியரா, சிங்கமுக தண்டியரா, சிவன் கொடுத்த பாக்கியமா.
யானைமுக தண்டியனோ ஆனைமுக தண்டியனோ சுவாமி அரண் கொடுத்த பாக்கியமோ.
அக்கினிய வளர்க்காரு, வேள்விய வளர்க்காரு.
ஆயுதத்தை பரவி செய்தாரு, வேதாளத்தை பரவி செய்தாரு.
சிங்கமுக தண்டியல், ஆணவக தண்டியல் பாக்காரு.
சிவன் கொடுத்த பாக்கியம், அரண் கொடுத்த பாக்கியம்.
8 பேர் ஆயுதத்தை வாங்குதா.
ஆமா, என்னம்மா வாரேன் வாரேன் வாரேன்.
ஏடி அக்கா மாரியக்கா, ஏ கும்டி அக்கா, ஏடியா வாங்க, யானை படை எடுத்து போமாடி.
யானைக்கார உன்னை ஏத்த மாட்டானே டி சண்டாளி, இப்படி தின்னுட்டு தின்னுட்டு பெருத்துட்டியாடி.
ஏடி அப்ப யானை கரை ஏத்த மாட்டாமங்க.
ஆமா, உன்னை ஏத்தவே மாட்டான்.
ஏடி குதிரை படை எடுப்போமாடி.
குதிரை குதிச்சு குதிச்சு போவண்டி, அந்த சாப்பிட்ட சப்பாத்தி வெளியே வந்துருண்டி.
வந்துரும். அப்படியாவா?
ஆமா,
அப்ப நடந்துதான் போகணுமா?
நாங்க 4 பேரும் நடந்துக்கிடுவோம், நீ நடந்துக்கிடவும் மாட்டியாடி.
என்ன தூக்கி செமங்கடி.
உன்னை வச்சு நாங்க என்னதான் செய்யறது இல்லையாடி.
அவ என்ன படை எடுக்கா தெரியுமா?
ஆமா,
பறக்க நல்லா படை எடுத்தா, பறக்க நல்லா படை எடுத்தா கருணை முத்து மாரியம்மா.
பறக்குள்ள படையெடுத்தா, பறக்குள்ள படையெடுத்தா நம்ம கருணை முத்து மாரியம்மா.
ஏ மகடம் கொண்ட வாரா, வடத்த சுத்தி இழத்த வாரா, இழத்த சுத்தி வடத்த வாரா, வடக்கு வாச கோட்டையில வடக்கு வாசல் ஏ போட்டால கூடாரம்.
ஆடி. ஆமா ஆமாம்மா, கோட்டையிலே ஆடி வடக்கு வாசல் கோட்டையிலே, வடக்கு வாசல் கோட்டையிலே அம்மா போட்டாலே கூடாரோ.
8 பேரும் பாக்கா பறக்க படையெடுக்கா ஓடுதா மகடன் கோட்டைக்கு.
ஆமா, சரி. ஆஹா.
ஏடிய காளியம்மா, ஏ முப்பிடாதி, கோட்டையை சுத்தி வர பாருங்க.
ஆமா. வந்துட்டு. ஆமா.
வடக்கு வாசல்ல காலை கொண்டு வைக்கா ஒரு காவலாளி கேட்கான், யாருன்னு கேட்கான்.
சரி. ஆமா. யாருன்னு கேட்டான்.
கேட்கான் பாருங்க.
ஆமா.
என் கருணமுத்து மாறி பத்திர காளி சின்ன காளி வந்ததே கோபம்.
அப்ப பெரிய காளி சரி.
ஏழங்கொப்பம் மகனே யாருன்னு கேட்க அவ என்ன செஞ்சா தெரியுமா?
என்னைவா யாருன்னு கேட்க அப்படி
ஒரு வாசலுக்கு 6 லட்சம் காவலாளி,
மகடாசுரனுக்கு 4 வாசல், 6 6 12 12 24 லட்சம் காவலாளி, 60,000 மந்திரி.
4 வாசலுக்கு மந்திரி.
சரி.
அவ வடக்கு வாசல்ல காலை வச்ச நேரம் யாருன்னு கேட்டான் பாருங்க.
ஆமா.
அவன் என்ன செஞ்சா தெரியுமா?
அப்படி என்ன?
அவ சூடா இதோ கையில எடுத்து ஆடி கொத்துதாலே வெட்டுதான். அவ பாலருவ கையில அவ ஓடி ஓடி வெட்டுதான். அவ சூளங்கொண்டே கொத்துரா, சூளங்கொண்டே என் தாயான காளி அம்மோ.
சூலாயுதம் கையில எடுத்தான், அவ சூலாயுதம் கையில எடுத்தான். என் கண்ணை முத்து மாரியம்மா.
ஏயா, சூலாயத்தை எடுத்துட்டு ஒரு குத்து குத்துதான் காவலாளி கீழே சாயிதான்.
சாயிதா.
பார்த்தா என் தாயானப்பட்டவா என்ன செஞ்சா?
சரி. என்ன செஞ்சா?
ஏயா, வடக்கு வாசல்ல 6 லட்சம் பேர் அறுக்கா, வெட்டுதா, குத்துதா.
ஆமா. அறுக்கா, வெட்டுதா. ஆமா. என்ன?
ஏயா, வேற என்ன செஞ்சா தெரியுமா?
எப்படி
என் அம்மையானப்பட்ட அட்டகாளி 8 பேரும் வடக்கு வாசல் கோட்டையிலே நாசக்காரி பண்ணுறாளே.
எப்படி? வடக்காது கோட்டையிலே நாசக்காடு பண்ணுறாளே.
வடக்கு வாசல நாசக்காடு பண்ணுதா.
ஆமா.
திரும்புதா என் தாயானப்பட்டவா.
அப்படி எங்கடா தெக்க வரா.
எங்க போறா? தெற்கு வாசலுக்கு போறா. தெற்கு போய் காலை வைக்கா.
ஆமா.
யாரு டீன்னு கேட்கான். என்ன கேட்கான்?
யாருன்னு கேட்டா.
யாரு டீன்னு கேட்டான் பாருங்க.
ஆமா.
ஏயா, பாடு நம்மை பாராட்டி.
விடுவாளா?